ஜல் எடு ரோக்கி ஆகிர் தரீ அஷ்டியா நடை நோட் நடை ಅಯ್ಯೋ ಇದರ ಕ್ಷಣ ಎತ್ಲಿ ಆಗಲೇ ಎದ್ದು ಕಸ ಹೊಡೆದು ರಂಗೋಲಿ ಹಾಕಿ ಬಿಟ್ಟತಿ ಅಲಾ நோடில் ஊனியாக அச்சக்கிச்சக்க நோட்ர வந்து பிள்ளை எது ஓடத்தில் ஆகலி எத பகலாக்காமி அது தோட் ரங்கோலி ஹாக்கி ஊனியாக எல் மெச்சின சசி ஆகி ஈக்கி மாதிரிர்ல நாவெல்லாம் நம்மியாக அனஸ்க்கோக்கு நோடு எதிர்கடி மல்லக்க எஸ்ட் தின எது கச உடது ரங்கோலி ஆகாள் அந்தி நம் அத்தி ஹங்க வட்டா வட்டாட்ட குத்து விட்டிருத்தி வட்டாக்கி கேசா மாதிரிர்ல நம்ம கடிகர்ட்டா எல்லா ஊர் அடிவிட்டி ஏ ரங்கோலி இருதான் நீளார்கடையேஸ் நம்மனாக்கோது இங்கோலினு இல்ல அந்த மாட்டே அந்த அவங்க அதாய்ப்பா ஆங்கோலி எஸ் செகிதுங்க எலி குடர் அந்த நோட்கொழ்கே ஊர் ஊரு வந்து ரங்கோலி ீர நன்ங்கோலிசிர்ல நன் ரங்கோலி ிச்சுக்கேவத் தோட் பண்ணேன

ನಿರ್ವಂಶ ಆಗ್ಲಿ ಆಕೆ ಒಂದ್ ತೋಟ್ಲೆ ಸುಡುಗಾಡಕ್ ಸುತ್ತ ಬರ್ಲಿ யல்கையாக்குவா கெட்ட மனசுக்கெல்லாம் நோடில அக்கா ஊர்விட்டா நன் மனி பாகல் ரங்கோலி ரங்கோலி ஏன் ஆக்கிந்த பகல் தான் நான் அந்த நன் ரங்கது இவா நோடிலே ஆகி ஏனாரு நான் கை யா ஆகா ஹிடது அம்மா துபா பாசுண்டி முரங்க அஹ் நோட் தந்திர ஏ வயோய் ரங்கோலி அடக்கோ அல்பிடு அயன ரீ நீ தோட்ட மனசு மாடு அஹ் ஏன் ஆத்து நான் நீர் கொடுத்துன தோத ரங்கோலி ஹாக்குவல்ல நீனே நோடனி コントコントバランナーさんちまた、あきいのり、ゆるんごりあくすきかいじえ、なかふりぶく。 மந்தி ஏன் கேக்கோத்தாரி இஸ் சந்த ரங்க இஷ்டெல்லாம் நோட்ர நாளே இதுக்கிட் ரங்கோலி ஹாக்கினி ஆ ரங்கோலி மேலே நம்மூர சாமீதாரல அவ்ர கடை நிம்பந்தே இட்டனிபிட்டு நான் ரங்கோலி நம்மூர் தக்கி கை அல்ல சேதாக்கோட ಅಯ್ವಾ ಏನ ರೈವ ಇದ್ರ ಬಾಯಿ ಬಾಯಿ ಏನ್ ಬಚ್ಚಲ ಯಾ ಪರಿ ಮಾತಾಡ್ತತಿ ನೋಡು ಒಂದು ಸೊಟ್ಟ ಮಾರಿ ರಂಗೋಲಿಗೆ ಎಷ್ಟೆಲ್ಲಾ ಹಾಡ್ತ ಮತ್ತ ರಂಗೋಲಿ ಮೇಲೆ ನಿಂಬೆ ಹಣ್ಣು ಮಾಡಿಸಿ ತಂದಿಡ್ತಾಳಂತ ಮುಟ್ತಕ್ಕೆ ಕೈ ಸೇದ್ ಹೊಕ್ಕವಂತ ಏನು ಯಾರ ಹಾಕಬಾರ್ದ ರಂಗೋಲಿ ಹಾಕಿದ್ದಾಳ ಏನು ಮಾಡಿಸ್ಕೊಂಡ್ ಬಂದು ನಿಂಬೆ ಅಂತ ತಂದಿ ತಗೊಳ್ಳಿ ಬಿಡು ನಾನು ನೋಡ್ತೇನೆ ಊರಾಗ ಎಲ್ಲಾರ್ಗಿಂತ ಮುಂಚೆ ಎದ್ದು ಹಂಗ ಬಾಗ್ಲಾ ಮಾಡಿ ರಂಗೋಲಿ ಹಾಕಿ ಚಲೋ ಸಸಿ ಅನಿಸ್ಕೊಳ್ಳೋಕಿ ಹ್ಮ್ ನಿಂಬೆ ತಂದಿಟ್ಟಿಂದ ಏನು ಅನಸ್ಕೊಂತ ನಾನು ನೋಡ್ತೇನೆ ಹಾಯ್ ಹಲೋ ಫ್ರೆಂಡ್ಸ್ ನಮ್ಮ ಕ್ರೇಜಿ ಕಾರ್ಟೂನ್ ಕಾಮಿಡಿ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ಗೆ ನಿಮಗೆ ಸ್ವಾಗತ ಈ ವಿಡಿಯೋ ಕೇವಲ ಕಾಮಿಡಿಗಾಗಿ ಮಾತ್ರ ಮತ್ತೆ ನಿಮ್ಗೆ ಈ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟ ಆಗಿತ್ತು ಅಂತಂದ್ರೆ ಲೈಕ್ ಮಾಡಿ ನಿಮ್ಮ ಸ್ನೇಹಿತರಿಗೆ ಶೇರ್ ಮಾಡಿರಿ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಏನಾದರೂ ನಮ್ಮ ವಿಡಿಯೋಗಳನ್ನು ನೀವು ನೋಡಾಕತ್ತಿದ್ರಿ ಅಂತಂದ್ರೆ ಚಾನಲ್ಗೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ನಮ್ಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ಕೊತಾ ಇರ್ರಿ